போட்டது முளைக்குதடி கண்ணம்மா, கேட்டது கிடைக்குதடி சின்னம்மா, கை நிறைய கேட்டது கிடைக்குதடி சின்னம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், என் டூடு உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, பேச சொல்லவா? டூடு, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசு. ஆமா, இங்க என்ன நடக்க போகுது? எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க.
அதுவும் இங்க வந்து பச்சை நடக்க போகுது.
பப்பட் ஷோ நடக்க போதா? சரி, என்ன கதை, என்ன வச்சு பண்றாங்க, எதுனா தெரியுமா உனக்கு?
ஓ தெரியும். அது என்னன்னா, ஏதோ ஆட்டோல ஒருத்தர் வருவாரு.
ஆமா, யம தர்மராஜாவா?
ஆ, கரெக்டா சொன்னேன். அதுக்கடுத்தது அவங்க அசிஸ்டன்ட் இருக்காருல்ல, அவரும் வருவார் அந்த கேரக்டர்ல.
ஓஹோ, சரி சரி, கதைய பார்க்கலாமா?
ஆ, டைம் ஆகுது, நான் கதையை பார்க்கலாம். வீட்டுக்கு போகணும் சீக்கிரம். பாய்.
சாலை விதிகளை மதிப்போம்.
சித்திரகுப்தா.
என்னங்கள் யம தர்மராஜா?
யமலோகத்தில் எனக்கு இடமே இல்லை.
நதி யமலோகத்தில் இடமே இல்லையா?
ஆமாம்.
ஏன்?
பின்ன எல்லாரும் கீழ இருந்து மேல வந்துட்டா எங்க போறது?
அது எல்லாமே உங்க பாச வலை தானே?
ஆமாம், நீ சொல்றதும் சரிதான்.
சரி, இப்ப என்ன பண்ணிக்கிறது?
சரி, நான் ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாரு.
ரத்த கோழி பே, ரத்த கோழி பே, மாமனாருக்கு ரத்த கோழி பே, ஒத்தக்கலன்னா வலி பருப்பு, ஃபீவர் வந்தா கொடி சொருப்பு, மயக்க பொடி அம்மா.
Sample number 2.
எங்கே செல்லும் இந்த பாதை? ஐயோ, சிக்னல் வேற போட்டாங்களே. ஆபீஸுக்கு லேட்டா போனா மேனேஜர் என்ன போட்டுரும். அதுக்கு முன்னாடி எப்படியாவது சிக்னலை கிராஸ் பண்ணி நம்ம போயிடலாம். அம்மா,
Sample number 3.
கில்லி படம் போடுறாங்களா? டைம் ஆயிடுச்சு, போனோம்ல. ஸ்பீட் பிரேக். ஐயோ.
சித்திரகுப்தா.
நாங்கள் யம தர்மராஜா.
சாம்பிள் வந்துச்சு, வா வா.
ரத்த கோழி பே, ரத்த கோழி பே, மாமனாருக்கு ரத்த கோழி பே, ஒத்தக்கலன்னா வலி பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிரிப்பு.
ரத்த கொதிப்பு போதும் உனக்கு. என்ன ரத்த கொதிப்பு வந்தா சாப்பிட்ட, நீ என்ன ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்ற?
ஹெல்மெட் போடல, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சாம்பிள் நம்பர் 2 யாருமா?
வழி நெடுக சிக்னல் போட்டு சாவடிச்சுட்டான் என்ன போட்டு.
ஏம்மா தாயே, போதும் போதும். Sample number 3.
வேகத்தை மீறிட்டேன்.
சாலை விதிகளை மதிப்போம்.
சாலை விதிகளை மதிப்போம்.
ஹெல்மெட் அணிய வேண்டும்.
ஹெல்மெட் அணிய வேண்டும்.
வேகத்தடையை வேகமாக கடக்கக்கூடாது.
வேகத்தடையை வேகமாக கடக்கக்கூடாது.
விதிகளை மதிப்போம்.
விதிகளை மதிப்போம்.
உயிரை காப்போம்.
உயிரை காப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.